பட்டு பயங்கரமாக விளையாடுறாங்க. வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பட்டு விளையாடுறத பார்க்கலாம். பட்டு, பட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்கு. பட்டு, பட்டு, வணக்கம் பட்டுக்குட்டி. ஹை பட்டு, பட்டு, பட்டு செல்லம்.
என்னன்னா வீடியோஸ்லாம் நிறைய போகுது வீட்டில், அவங்க அக்கா அனுப்பிச்சுடுது நிறைய அப்படின்னு.
ஐயே, டே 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 டே, கடிக்காத கடிக்காத.
ஏய், வரக்கூடாது.
கடிக்கிறான்டா எப்பா, எனக்கு கடிக்கிறான். இங்கே குச்சி கொடு, குச்சி கொடு.
கொరకూడదు.
கடிப்பியா? கடிப்பியா? ம், கடிப்பியா?
పళ్ళు కూల్. హలో,
கடிப்பியா?
ఏంట చెప్తా ఫోన్ చేసి చేసి ఎత్తనే లేదు.
கடிக்கிறான்டா, கடிக்கிறான் இவன். குறும்பு பயங்கரமாக பண்ணுறானே.
ఎలా ఏం నువ్వు?
பட்டோ, பட்டு sit, Pattu sit, sit, Pattu sit.
300 రూపాయలు ఇస్తా, 100 రూపాయలు ఖాళీ.
உடனே ஹைஃபை. இது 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 கொடு.
వాడికి ఏం చెప్తా? వాడు కాయ ఎక్కువ తెచ్చిందా?
எங்கடா வலிக்கிட்டே போகிற? உன் பின்னாடியே வரணுமா? இங்கே ஹைஃபை கொடு. ஆ, அது குடுறா. ஒரு டைம் தான் குடுப்பியோ? இது கொடு.
వాడు తాగి తాగి ఏముండాడు?
குடுறா செல்லம், கடிக்காதே.
ఆహా, తోకలాపు.
தண்ணி ஊற்றிருக்கு மேலே. தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி ஊற்றிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றின மேலே ஊற்றிருக்கும் போல இருக்கு. கிட்ட வாய,
వాడికి ఒక కట్టింగ్ తీర్చి ఇసేయాల, నిండా వేయకూడదు వాడికి, పనిచేస్తాడు.
கிட்ட வா, கிட்ட வா. வரமாட்டியா? வரலன்னா போ.
వాడు అంతా వాడు ఇది ఎట్లా అంటే వాడు పట్టికి ఇస్తా, వాడు పని చేస్తాడు 10 గంటలు 2-3 సేపు చేస్తాడు అంతదా.
பட்டு ஜம்ப், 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 பட்டு ஜம்ப்.
తెలుగు మాట్లాడుకుంటాయి.
சூப்பர். பட்டு, பட்டு ஜம்ப். ஆ ஆ, ஒரு டைம் தான் பண்ணுவேன். போ. டே, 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 போதும் போ, போதும் போ.
అవునా? వచ్చి అది ఆడు పీరిన కొరకలేదు.
பட்டோ, பட்டோ. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.
లేదండి, పీరింటాయి ఇక్కడ.
பாய்.